டெய்லி ஹாரோஸ்கோப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசி, உங்க ராசிநாதன் புதன் பன்னெண்டாம் இடத்துல ரிஷபராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. கூட குரு, சூரியன், சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காரு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் மேஷ ராசியில் இருக்காரு. இதுதான் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி புதனும் சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசிக்கே வந்துருவாங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார். இந்த மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா எல்லாமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? உங்க ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, குருவோட இருக்காரு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதியில பாருங்க உங்க ஜென்ம ராசிக்கே வந்துருவார். நல்ல ஒரு மாதம் இந்த மாதம். மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் வலிமையா இருக்கிறதுனால ஆரம்ப பகுதியில பாருங்க பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனோட வீட்டுல நட்பு வீட்டுல இருக்காரு, குருவோட சேர்ந்து இருக்காங்க. நடுப்பகுதியில பாத்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசிக்கு வந்துருவாரு. அந்த மாதம் கடைசி பகுதி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில பாருங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார் புதன். புதன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்காரு இந்த மாதம். அதனால கவலையப்பட வேண்டாம். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். உடல்ல இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த வியாதி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் விலகும். ஒரு தெளிவு கிடைக்கும். குழப்பத்தில் இருந்த மிதுனராசி நேயர்கள் வந்து பாருங்க குழம்பிக்கிட்டே இருந்தீங்க பாத்தீங்களா, இந்த மாதம் ஒரு தெளிவு கிடைக்கும். சிந்திச்சு தெளிவா உங்களால முடிவெடுக்க முடியும். பொதுவாக மிதுனராசி நேயர்கள் புத்திசாலியா தான் இருப்பீங்க, புத்திசாலியா இருப்பீங்க, நண்பர்கள் சேர்த்து வச்சிருப்பீங்க, நண்பர்கள் கூடயே இருக்கணும்னு நினைப்பீங்க. இதெல்லாமே உங்ககிட்ட, இதெல்லாம் உங்களோட இயல்பு. ஏன்னா மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி, கம்யூனிகேஷனுக்கு உண்டான ராசி தான் இந்த மிதுன ராசி. நிறைய மிதுன ராசி நேயர்கள் பாருங்க ஐடி ஃபீல்ட்ல இருப்பீங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பீங்க, தகவல் தொடர்பு துறையில் இருப்பீங்க. நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. மிதுன ராசி நேயர்கள் எந்த எந்த இடத்துல நீங்க வேலை செஞ்சாலுமே கூட ஒரு செட்டு சேர்த்து வச்சிருப்பீங்க, நண்பர்கள் கூட இருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரே ராசி இந்த மிதுன ராசி. சரிங்களா? கன்னி ராசி அதே மாதிரி இருக்கும். ஆனா மிதுன ராசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கூட நம்ம கூட ஒருத்தர் இருந்தா பரவாயில்ல, நம்மளை கூட சுத்தி யாரோ இருக்கணும்னு நினைக்கிறத ராசி தான் இந்த மிதுன ராசி. உங்க ராசிநாதன் இந்த மாதம் நல்லா இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறிடும், நினைச்சதெல்லாம் நடக்கும். நல்ல நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அறிமுகமா போறாங்க, நல்ல நண்பர்கள் தேடி வர போறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். நாலாம் இடத்துல கேது இருக்காரு. உங்களுக்கு அம்மாவோட உடல் உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனை இருந்திருக்கும், உங்களுக்கே சில அலைச்சல் திருச்சல் எல்லாம் இருந்திருக்கும்.
ஒரு சில பேர் வண்டி, வீடு, வாகனம், அதை வண்டி வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, வாங்க முடியாம இருந்திருக்கும். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ஏதோ தடங்களா இருந்திருக்கும். வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, இல்லை வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு தடங்களா இருந்திருக்கும். ஆனா இந்த மாதம் வந்து பாருங்க, குருவோட பார்வை உங்க ராசிக்கு வந்து நாலாம் இடத்து மேல விழுகுது. அப்போ வண்டி, வீடு, வாகனம், அந்த சொத்து சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு அமையும். தாய் வழி சொந்த பந்தங்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு உங்களுக்கு விலகும். அம்மாவுக்கும் உங்களுக்கு ஆகாம இருந்திருக்கும், அதெல்லாமே நிவர்த்தி ஆகும். பிரச்சனையிலிருந்து வெளிவர போறீங்க. தாய் வழி பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாக போகுது. இந்த மாதம் நல்ல மாதம்ங்க, அற்புதமான மாதம். எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. பெருசாங்க நெகட்டிவ் சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ராகு பதினொன்னுல இருக்காரு, செவ்வாய் ராகு பத்துல இருக்காரு, செவ்வாய் பதினொன்னுல இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சுப விரயங்கள் இருக்கும். சுப விஷயங்களுக்காக சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்களே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் விரயங்கள் இனிமேல் நீங்க பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு வருடமா இருக்கும். அது உங்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம்லாம் பாருங்க, அற்புதமான மாதமா உங்களுக்கு இருக்கும். ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி உங்க ராசிக்கே சுக்கிரன் வந்துருவார். உங்க ராசியில சுக்கிரன் வர்றது வந்து பாருங்க, உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி. புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை உங்களால் வாழ முடியுங்க. நினைச்சதெல்லாம் உங்களால நிறைவேற்றிக்க முடியும். ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களால வாழ முடியும் இந்த மாதம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இந்த மாதம் நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்க போகுது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஒன்பது சனி இருக்காரு. அப்பாவோட சொந்தக்காரங்கிட்டையும் அப்பா வழி சொந்த சொந்த பந்தங்கள் மற்றும் தந்தை வழி சொந்த பந்தங்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்பா கிட்டையும் கவனமா இருங்க, அப்பா வழி சொந்த பந்தங்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால எதையும் சமாளிச்சு வரக்கூடிய நல்ல ஒரு மாதமா தான் இருக்கும். அற்புதமான மாதம், சரிங்களா? என்னென்னலாம் நினைச்சீங்களோ அதுக்கு முன்னாடி எல்லாம் அதெல்லாமே உங்களுக்கு நடக்காம இருந்திருக்கும். இந்த மாதம் நினைச்சது நிறைவேறக்கூடிய நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். பத்துல ராகு இருக்கார். சொந்த தொழில் பண்ண முடியலன்னு இருக்கவங்களாம் இந்த மாதம் சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு சில பேர் சொந்த தொழில் ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க சார், எங்களுக்கு வளர்ச்சி இருக்குமா இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். சொந்த தொழில் அபார வளர்ச்சி கண்டிப்பா இந்த மாதம் இருக்கும். வேலையில இடமாற்றம், ஒரு சில பேருக்கு வேலையில இடமாற்றம், வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் அமைஞ்சிரும். ஏன்னா பத்துல ராகு இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான், பாதகம் கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசிக்கு வந்து பாருங்க, ஒன்பதாம் பறவை எட்டாம் இடத்தை பாக்குறாரு, உங்க ராசிக்கு வந்து நாலாம் இடத்தை பாக்குறாரு, உங்க ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இதெல்லாம் அற்புதமான அமைப்பு. வெளிநாடு போக முடியலன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்க மிதுன ராசினியர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு உருவாயிரும்.
பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருப்பீங்க, விசா கிடைச்சிருக்காது, விசா கிடைச்சிடும். ஒரு சில பேர் பாருங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பாருங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க, பிஆர் கிடைச்சிருக்காது, அந்த நாட்டோட குடியுரிமை உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜூன் மாதம் நல்ல மாதம். சொந்த தொழில் பண்றதுக்காக முதலீடு போடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்ல தூக்கம் இருக்குங்க உங்களுக்கு. தூங்காம இருந்தீங்கல்ல, கடந்த காலம் ரெண்டு மூணு வருஷமெல்லாம் தூக்கம் இல்லாம இருந்தீங்கல்ல, கடன் தொல்லை, பண பிரச்சனை, நல்ல வேலை இல்லை, இதனால அதையவே நினைச்சு நினைச்சு போட்டு குழப்பி தூங்காம இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல தூக்கம் இருக்கும். நிம்மதி, நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ராசிநாதன் நல்லா இருந்தாதான் மற்ற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசிநாதன் கெட்டு போயிட்டாருன்னா ராசிநாதன் கெட்டு போயிட்டாருன்னா குழப்பத்தில் இருப்பீங்க, எதுவுமே நினைச்செல்லாம் நடக்காது, ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஆனா இந்த மாதம் தடங்கள் இல்லாத அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம். ஆறாம் இடத்தை குருப்பாக்குறாரு. கடன் வச்சிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த மாதம் அப்படியே கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு யார் மூலமாவது யாரோ உதவி பண்ணுவாங்க, இல்லை நீங்களே சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடன் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. ஒரு சில பேர் புதிய கடன் வாங்கலாம். புதிய கடன் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு. வளர்ச்சிக்காக கடன், வளர்ச்சிக்காகனா வீடு கட்டுறதுக்கு, ந நிலம் வாங்குறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க வாகனம் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை நீங்க வாங்கலாம், நீங்க தாராளமா வாங்கலாம். இதெல்லாம் வளர்ச்சிக்காக கடன். இல்லை வீடு இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்றீங்க, இதுக்காக கடன் வாங்கலாம். சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா பன்னெண்டுல குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. ஏற்கனவே வச்சிருந்த கடனும் ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக போகுது இந்த மாதம். நல்ல வேலையும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வேலை, பத்தாம் இடங்கிறது தொழில். அப்ப பத்துல ராகு இருக்காரு, குருவோட வீட்டுல இருக்காரு. அந்த குருவே உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறதுனால நல்ல வேலை கிடைச்சிரும். வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிரும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும் இந்த மாதம். என்ன ஒரு மைனஸ்னா ஒன்பதுல சனி இருக்காரு. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தந்தை வழி சொந்த பந்தம் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? மற்றபடி அந்த அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிடும். நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் உங்க ஜென்ம ராசிக்கு வருவாரு. உங்க ஜென்ம ராசிக்கு வந்து புதன் அங்க இருக்கிறதுனால சுக்கிரன் அங்க மூணு கிரகங்கள், புதன், சூரியன், சுக்கிரன். ஜூன் பதினஞ்சாம் தேதியில பாருங்க, இந்த மூணு கிரகங்களோட சேர்க்கை இருக்கும். அரசாங்க வேலை, ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அருமையா இருக்கு. நல்லா இருக்குங்க இந்த மாதம். சரிங்களா? முயற்சி நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களா? வெளியூர் போக முடியும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடு போக முடியும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த மாதம் ப்ரொமோஷன் ஒரு சில பேருக்கு கிடைச்சிரும். உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போறார். எப்போ? ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போனா பணம் பொருளை தேடி போறீங்கன்னு அர்த்தம். இந்த பணத்துக்கு இந்த மாதம் பிரச்சனை இல்லாத நல்ல ஒரு மாதம் உங்களுக்கு. பண பிரச்சனை எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல பொருள் வரவு, நல்ல தன வரவு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம். அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. இதுக்கு முன்னாடி யாரும் நீங்களே யாரோ உதவி செஞ்சிருப்பீங்க, அவங்கெல்லாமா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. நீங்க நினைக்காததெல்லாம் நடக்கும், நீங்க நினைச்சதும் நடக்கும், நீங்க நினைக்காததும் நடக்கும் இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா நல்ல மாதம், எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. பதினொன்னுல செவ்வாய் இருக்காரு, லாபஸ்தான அதிபதி லாபத்தில் இருக்காரு. இப்ப லாபம்னா என்ன? சேஃப்டி வரப்ப பணத்தை சேஃப் சேஃப்டி பண்ண போறீங்க, சேமிப்பு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். விரயங்கள் இருக்காது, பணம் வரும், சுப விரயங்கள் தான் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி பண்ண அந்த தேவையில்லாத விரயங்கள் இது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதம் பணம் வரப்போகுது, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ண போறீங்க. பணம் சேமிப்பு பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் இந்த காலகட்டம் ஜூன் மாதம். சரிங்களா? பயன்படுத்திக்கங்க, அற்புதமான மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல வரன் தேடி வரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். புத்திர பாக்கியம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி சுக்கிரனும் நல்லா இருக்கிறதுனால குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்களுக்கு நிறைய வருஷமா நிறைய மாதமா உங்களுக்கு நிறைய வருடம் மாத கணக்குல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, எந்த பலனும் கட கொடுத்துருக்காது. இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். திருமணம், புத்திர பாக்கியம் இதுலலாம் அந்த மாதம் உங்களுக்கு தடங்களே கிடையாது. சரிங்களா? வருமானம் வரும், பணம் வரும், பயன்படுத்திக்கிங்க இந்த மாதம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. நம்ம கோச்சாரம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, உங்க வயசு என்ன, என்ன வயசுல இருக்கீங்க, நீங்க எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிற பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, என்ன தசாபுத்தி உங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன பிளானட்டோட இம்பாக்ட்ல இருக்கீங்க, தாக்கத்தில் இருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ஒரு ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா கோச்சார பலன் வந்து நம்ம ராசி பலன், கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசி பலன் சொல்றோம். சரிங்களா? அதாவது ராசி பலன் சந்திரனை வச்சு பார்க்குறோம். இன்றைய காலகட்டங்களில் இந்த அந்த மாத கணக்குல அந்த மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் பாருங்க, அது நம்ம எப்பப்ப மாறுது என்னென்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகத்தில் வந்து பிறக்கும் போது என்ன கிரக நிலைகள் எப்படி இருக்கு, என்ன அமைப்பில் இருக்காங்க, உங்களுக்கு சாதகமா பாதகமா, இப்ப என்ன தசாபுத்தி உங்களுக்கு போயிட்டு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம் உங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பா தெளிவா துல்லியமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், உங்க வயசு என்ன, என்னென்ன வயசுல என்னென்னலாம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எப்போ நீங்க ஜெயிப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ சொந்த தொழில் ஆரம்பிப்பீங்க, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வேலையில இடமாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா, ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி அனைத்து விதமான விஷயங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்கோங்க, நம்ம எல்லாமே டீப்பாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.